ஆதிக்க சாதி கண்ணோட்டத்துல நிறைய திரைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு, அதற்கு விமர்சனங்களே வந்ததில்லை. ஆனா அண்மையில தலித் ஒடுக்குமுறையை பற்றின சினிமாக்கள் வரும்போது அதன் மீது நிறைய விமர்சனங்கள் வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லுங்க தோழர்.
தோழர், இந்த விமர்சனம் என்பது ஒரு பதற்றத்தின் வெளிப்பாடாகத்தான் நான் வந்து பார்க்கிறேன். ரஞ்சித் அவர்கள் அட்டகத்தி எடுத்த போது இருந்த ரஞ்சித் இப்ப கிடையாது. பல கட்டங்களை கடந்து அவர் வந்து வந்துட்டார். இன்னைக்கு ரஞ்சித் எதை சொன்னாலுமே திரும்பி பார்க்கிற அளவிற்கான ஒரு பெரும் ஒரு கவனிப்பு என்பது தமிழ் மக்களுடைய மத்தியிலே உருவாகி இருக்கிறது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க கலை நேர்மை இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? ரஞ்சித் எடுப்பது தவறு, இதுதான் சரியானது அப்படின்னு ஒரு படத்தை நீங்க வந்து எடுக்கணும். உங்களால் அது சாத்தியம் இல்லை இல்லையா? ஏன்னா ரஞ்சித்தினுடைய குரல் என்பது ஒரு மானுடத்தின் அசலான குரல். உங்களுடைய குரல் அப்படி அல்ல, அது ஒரு ஆதிக்க குரல். அது sandokozhiன்னு ஒரு படம் லிங்குசாமி இயக்குனது. அதுல பாத்தீங்கன்னா வாள், அந்த வீச்சறி வாளை வச்சுக்கிட்டே ஒரு பாடலை வந்து அவங்க கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வீச்சறி வாளை எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து வருவாங்க. யாரை வெட்டுறதுக்கு இவங்க போறாங்க? ஒரு அசலான கலைஞன் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய கலைப்படைப்பு இந்த சமூகத்தில் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்துகின்றன அப்படின்றத அவன் வந்து உணர்ந்து கொண்டான் என்று சொன்னால் அவன் வந்து கன்ஃபஸ் பண்ணணும். You should confess. அவன் மன்னிப்பு கேட்கணும். இங்க தமிழ் சினிமாவிலேயோ அல்லது தமிழ் கலைத்துறையிலோ எத்தனை பேர் அதுக்கு தயாராக இருக்கிறாங்க? devarmagan தமிழ்நாட்டில் ஏற்படுத்திய விளைவுகள் என்ன? தென் தமிழகத்தில் ஏற்படுத்திய விளைவுகள் என்ன? மாரி மிக வெளிப்படையாக ஒரு மேடையில நிகழ்ச்சியில அதை பற்றி பேசினாரு. எத்தனை பேர் பதில் சொல்லிட்டாங்க அதுக்கு?
தோழர், தமிழ் இலக்கிய சூழல்ல இருந்து நீங்க வந்து தலித் சினிமாவை நோக்கி நகர்ந்திருக்கிறீங்க. இன்றைய சூழல்ல தலித் சினிமா எத்தகைய தாக்கத்தை சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க தோழர்?
ஒடுக்கப்பட்ட மக்கள் இலக்கியத்தினுடைய நீட்சியாகத்தான் இன்றைக்கு இருக்கிற ஒரு தலித் சினிமா, ஒடுக்கப்பட்ட மக்களின் சினிமா அப்படின்றது வந்திருக்கிறது அப்படின்றத நான் ஏற்றுக்கொள்கிறேன். 90களில் எழுத்தில் எழுதப்பட்ட கதைகள் இன்றைக்கு திரை வடிவங்களாக, காட்சி வடிவங்களாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்றதான் உண்மை. pa ranjith அவர்கள் இன்றைக்கு இயக்குகிற திரைப்படங்கள், மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்குகிற திரைப்படங்கள், வெற்றிமாறன் அவர்கள் இயக்குகிற திரைப்படங்கள், கோபி நயினார் அவர்கள் இயக்குகிற திரைப்படங்கள், இப்படியான அந்த திரைப்படங்கள்ல 90களில் அதற்கு பிறகு 2000க்குள்ளேயே நிறைய கதைகள் ரொம்ப உக்கிரமாகவும் காத்திரமாகவும் எழுதப்பட்டன. இப்போ இந்த கதைகள் படங்களாக காட்சி வடிவாக மாறுவதற்கு சற்றேறக்குறைய ஒரு 20 ஆண்டுகள் கடந்திருக்கின்றன அப்படின்றத என்னால் பார்க்க முடிகிறது.
ஆனால் ஒன்று புரியுது, என்னன்னா திரைப்படம் என்பது மீண்டும் தன்னை ஒரு சக்தி வாய்ந்த ஊடகமாக இங்கே நிறுவிக்கொண்டிருக்கிறது. என்னதான் நீங்கள் எழுதினாலுமே காட்சி வழியாக ஒரு திரைப்படமாக அது வெளியாகிற போது அதற்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரவேற்பு என்பதும் அது உருவாக்கக்கூடிய அதிர்வுகளும் தாக்கங்களும் முழுக்க முழுக்க வேறானது. இப்போ அந்த வகையில் இன்றைக்கு ரஞ்சித் அவர்கள் செய்து கொண்டிருக்கிற பணி, மாரி அவர்கள் செய்து கொண்டிருக்கிற பணி, அல்லது கோபி அவர்கள் செய்து கொண்டிருக்கிற பணி, வெற்றிமாறன் போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கிற பணியெல்லாம் வந்து ஒரு தலித் இலக்கியத்தினுடைய ஒரு நீட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த இலக்கியத்தினுடைய ஒரு நீட்சியாகத்தான் நான் வந்து பார்க்க விரும்புகிறேன். நான் இந்திய அளவிலேயே இப்படியான ஒரு போக்கு என்பது ரொம்ப லேட்டாக தான் தொடங்குச்சு. நீங்கள் மராத்தியில் எடுத்துக்கிட்டாலுமே நீங்கள் வந்து ஃபேண்ட்ரி அல்லது சாயரத் போன்ற நாகராஜ் மஞ்சுளேவனுடைய திரைப்படங்கள் அப்படியெல்லாம் எடுத்துக்கிட்டாலுமே இந்திய அளவில் மலையாளத்திலேயோ அல்லது வந்து கன்னடத்திலேயோ தெலுங்குலேயோ கூட நிறைய திரைப்படங்கள் வந்து தலித் மக்களுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய திரைப்படங்களை இன்னைக்கு நீங்கள் சொல்ல முடியல. ரொம்ப ஒரு 10 படங்கள் சொல்லலாம், ஒரு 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 15-20 படங்கள் சொல்லலாம், அவ்வளவுதான் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஓடிடின்ற ஒரு இன்னொரு பிளாட்ஃபார்ம் இங்கே வந்துட்ட பிறகு கொஞ்சம் சுதந்திரம் அங்கே சென்சார் வந்து இல்லை அப்படின்றதுனால கொஞ்சம் சுதந்திரம் அங்கே இருக்கிறது. தலித் பாத்திரங்களை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பாத்திரங்களை ரொம்பவும் வலுவாக வெளிப்படையாக வைப்பதற்கான ஒரு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு வந்து இருக்கிறது. அப்படியும் நம்ம வந்து பார்க்கிறோம். அந்த வகையில் திரைப்படம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறதாக தான் நான் நினைக்கிறேன். எப்படி வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்ந்த இலக்கியம், தலித் இலக்கியம் வந்தபோது எல்லாருமே யோசிக்க ஆரம்பித்தாங்க. நாம் இதுவரைக்கும் எழுதுனது சரியாக தான் எழுதியிருக்கிறோமா, எங்கேயாவது தவறாக எழுதியிருக்கிறோமா, நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே சுய சிந்தனை கொண்ட எழுத்தாளர்கள் யோசிக்கத்தான் செய்தார்கள். அதற்கு பிறகு ரொம்ப கவனமாகவே எழுதத் தொடங்கினார்கள். அதனுடைய பாதிப்பு என்பது நிறைய இடங்கள்ல வந்து போனது. விமர்சனங்கள் மிக காத்திரமாக வெளியிடப்பட்டன, வைக்கப்பட்டன. இன்குலாப் மேலேயே விமர்சனம் வைக்கப்பட்டது. மனுஷங்கடா மனுஷங்கடா பாடல் எழுதிய இன்குலாப் பாடல் மீதே மிக கடுமையான விமர்சனங்கள் அன்றைக்கு வைக்கப்பட்டன. யாருமே விமர்சனத்துக்கு தப்பவில்லை. அப்ப அந்த மாதிரியான ஒரு சூழல்ல வந்து அது அப்படியே வருகிற போது திரைப்படம் என்று வந்த பிறகு அந்த அந்த பார்வையே இன்றைக்கு மாறிடுச்சு. நிறைய இடங்களுக்கு அது போயிருக்கிறது. எந்த அளவிற்கு ஒரு சாதிய பார்வை என்பது இன்னும் இந்துத்துவ சக்திகளால், வலதுசாரி சக்திகளால் வளர்த்தெடுக்கப்படுகிறதோ அதற்கு இணையாகவே சாதி ஒழிப்பு ரீதியான முற்போக்கு பார்வை கொண்ட ஒரு தன்மையும் இந்த திரைப்படங்களின் வழியாக ஒரு உணர்வை, ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறதா தான் நான் வந்து பார்க்கிறேன்.
ஆதிக்க சாதி கண்ணோட்டத்துல நிறைய திரைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா வந்து அதற்கு விமர்சனங்களே வந்ததில்லை. ஆனா அண்மையில தலித் ஒடுக்குமுறையை பற்றின சினிமாக்கள் வரும்போது அதன் மீது நிறைய விமர்சனங்கள் வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லுங்க தோழர்.
தொடர், இந்த விமர்சனம் என்பது ஒரு பதற்றத்தின் வெளிப்பாடாகத்தான் நான் வந்து பார்க்கிறேன். எழுத்து, நாடகம், ஓவியம், புகைப்படம் போன்ற இந்த கலை சார்ந்த வடிவங்களை காட்டிலும் மிகவும் ஆற்றல் வாய்ந்த ஒரு வடிவமாக திரைப்படம் இருக்கிறது. இந்த வடிவங்களுடைய ஒரு கூட்டு ஒரு அமைப்பு, ஒரு கூட்டு வடிவம் தான் திரைப்படம். இப்போ திரைப்படம் தமிழ் சமூகத்தில், இந்திய சமூகத்தில் என்று சொல்வதை விடவும் தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்திய பாதிப்பு என்பது அதிகம். ஏன்னா தொடர்ந்து திரைப்படங்களிலிருந்து வரக்கூடிய நாயகர்கள் தான் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒருத்தர் வரணும்னு வேற இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. மக்கள் அவர்களை விடுறதா இல்லை. அப்போ இவர்கள் அந்த பார்வையே வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னால், கலையில் முழுவதுமாக கரைந்து போகின்ற மக்களாக இந்த மக்கள் இருக்கிறாங்க, தமிழ் மக்கள் இருக்கிறாங்க. அப்போ தமிழ் மக்கள் அப்படியான ஒரு பார்வையை கொண்டு ரொம்ப உணர்வெழுச்சியோடு அந்த திரைப்படம் சார்ந்த செயல்பாடுகளில் அவர்கள் பார்ப்பது, அந்த நாயகனை கொண்டாடுவது, ரசிகர் மன்றங்களை அமைப்பது, அப்படியெல்லாம் வந்து இருக்கிறாங்க. இப்போ இங்கே ஒரு பெரிய உடைப்பை ஏற்படுத்தி அவர்களை வேறு ஒரு பக்கமாக இழுத்து கொண்டு போய் ஒரு சிந்தனை சார்ந்த ஒரு படத்தை அவர்களை வந்து கேள்வி கேட்க வைக்கிற, யோசிக்க வைக்கிற ஒரு படத்தை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய வீச்சு என்பது மிக அதிக அளவில் வருகிறது. அது குறையவே இல்லை, அதிகரித்து கொண்டே வருகிறது. ரஞ்சித் அவர்கள் அட்டகத்தி எடுத்த போது இருந்த ரஞ்சித் இப்போ கிடையாது. ஏன்னா அது அது பல கட்டங்களை கடந்து அவர் வந்து வந்துட்டார். இன்னைக்கு ரஞ்சித் எதை சொன்னாலுமே திரும்பி பார்க்கிற அளவிற்கான ஒரு பெரும் ஒரு கவனிப்பு என்பது தமிழ் மக்களுடைய மத்தியிலே உருவாகி இருக்கிறது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பரியேறும் பெருமாள் எடுத்த இன்றைக்கு வந்து தம்பி கிடையாது, மாரி கிடையாது. பரியேறும் பெருமாள் எடுத்த மாரி இன்றைக்கு கிடையாது. அவர் மாமனிதன். அதற்கு பிறகு எடுத்த வாழை வேற ஒரு இடத்துக்கு அவர் வந்து போயிட்டார். அப்படிதான் இப்போ வெற்றிமாறன் வந்து அசுரன், அசுரனுக்கு அடுத்து அவர் இன்னொரு படம் விடுதலை அப்படின்னெல்லாம் கடந்து போய் கொண்டிருக்கார். தலித் கான்டெக்ஸ்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அசுரன் மிகப்பெரிய ஒரு படமாக நான் வந்து கருதுறேன். நான் இப்படி இவர்கள் உருவாக்கக்கூடிய அந்த படங்கள், திரைப்படங்கள் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை உருவாக்குகின்றது, கேள்வியை உருவாக்குகின்றது.
இந்த கேள்விகள் எல்லாமே ஒரு ஒரு உசுப்பேற்றப்பட்ட ஒரு மனிதனைப் போல, ஆவியைப் போல அப்படியே சுற்றுகின்றன இந்த சமூகத்தில். அப்ப இதற்கு முகம் கொடுக்க முடியாத, இதற்கு பதில் சொல்ல விரும்பாத சக்திகள் தான் இந்த விமர்சனங்களை, எதிர் விமர்சனங்களை உருவாக்குகிறார்கள் அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். நீங்க கலை நேர்மை இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? ரஞ்சித் எடுப்பது தவறு, இதுதான் சரியானது அப்படின்னு ஒரு படத்தை நீங்க வந்து எடுக்கணும். உங்களால் அது சாத்தியம் இல்லை இல்லையா? ஏன்னா ரஞ்சித்தினுடைய குரல் என்பது ஒரு மானுடத்தின் அசலான குரல். உங்களுடைய குரல் அப்படி அல்ல, அது ஒரு ஆதிக்க குரல். அது மாறி எழுப்புகிற குரல், ஒரு அசலான குரல், ஒரு உரிமை பார்ப்பட்ட ஒரு எளிய மனிதனுடைய அல்லது ஒரு மானுடத்தினுடைய ஆன்மாவிலிருந்து எழக்கூடிய ஒரு குரல் அது. நீங்கள் சொல்லக்கூடிய குரல் அது அல்ல, அது ஒரு ஒடுக்கப்பட்ட, ஒடுக்குகின்ற குரல். அது ஒடுக்கப்பட்ட மனிதனை மேலும் ஒடுக்குகிற ஒரு குரல் அது. அப்ப இந்த இரண்டுமே சமமாகாது. விமர்சனங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ரொம்ப தொடக்க காலத்திலிருந்தே அது இருக்கிறது. எல்லா கலைப்படைப்புகளுக்கும் மிக கடுமையான விமர்சனங்கள் இருக்கும். கம்பன் என்று நீங்கள் ஒருத்தரை சொன்னா ஒட்டக்கொத்தன்னு நீங்க ஒருத்தரை சொல்லதான் வேணும். வள்ளுவர் என்று சொன்னால் வள்ளுவருக்கு எதிராக வேலை செய்தவர்களை நீங்க சொல்லதான் வேணும். இப்படி எதிர்ப்புகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். கலை சார்ந்த வடிவங்களிலும் சரி, அல்லது போராட்ட வடிவங்களிலும் சரி, ஒரு சமூக பிரச்சாரத்திலையும் சரி, எல்லாவற்றிலுமே சமூக இயக்கங்கள்லையும் சரி, எதிர்ப்புகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதை தாண்டி ஒரு கலைப்படைப்பு என்ன செய்கிறது அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப இந்த திரைப்படங்கள் வைக்கக்கூடிய கருத்துகளுக்கு, இவர்கள் சித்தரிக்கக்கூடிய அந்த அசலான ஒரு சித்தரிப்புக்கு இவர்களால் முகம் கொடுக்க முடியல, அந்த விமர்சனங்களை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால இதை வந்து அவங்க நிராகரிக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டுமின்றி இந்த படங்கள் தீவிரமான கேள்விகளை எழுப்புகின்றன. நீங்க ஒரு 90, ஒரு 80%, 80 அல்லது 75% மக்கள் இடைநிலை மற்றும் மேல் தட்டு அமைப்புகள், சாதி அமைப்புகளில் ரொம்பவும் சொகுசாக இங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு 25 விழுக்காடு மக்கள் வந்து கீழே இருக்கிறாங்க. அப்போ 25 விழுக்காடு மக்கள் சொல்லக்கூடிய கேள்விகளை, எழுப்பக்கூடிய கேள்விகளை, இவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளை அவர்களால் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. நீங்கள் 90கள் 92 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வெளிப்படையான சாதிய பேரோடவே திரைப்படங்கள் வந்தன.
devarmagan வந்தது, சின்ன கவுண்டர்னு வந்தது, குங்கும பொட்டு கவுண்டர்னு வந்தது, கவுண்டர் பொண்ணா கொக்கான்னு படம் வந்தது, சின்ன கவுண்டர் பொண்ணுன்னு வந்தது, தேவர் வீட்டு மகள்னா ஏதோ அந்த மாதிரியான திரைப்படங்கள். 92, 93, 94 இந்த காலகட்டங்களை நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 படங்கள் தமிழில் மட்டுமே வெளிப்படையான சாதிய பெயரோடு தான் வந்திருக்கு.
சாதிய பேரோட சாதியை குளோரிஃபை.
ஆமா, அந்த அதுல வைக்கக்கூடிய பாத்திரங்கள், சித்தரிப்பு, அவர்கள் காட்டக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகள், ரிச்சுவல்ஸு, பாடல்கள், 90கள் அதையும் கடந்து நீங்க sandokozhi ன்னு ஒரு படம் லிங்குசாமி இயக்குனது. அதில் பார்த்தீங்கன்னா வாள், அந்த வீச்சறி வாளை வச்சுக்கிட்டே ஒரு பாடலை வந்து அவங்க கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வீச்சறிவாளை எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து வருவாங்க. யாரை வெட்டுறதுக்கு இவங்க போறாங்க? வீச்சறிவாள் எதற்கு? என்னதான் வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு செய்கிறவனா ஒருத்தன் இருந்தாலுமே கூட இந்திய ஜனநாயக நாட்டில் சட்டம் என்று ஒன்று இருக்கிறது, நீதிமன்றங்கள் இருக்கின்றன, காவல் நிலையம் இருக்கிறது, இங்க ஒரு அரசு இருக்கிறது. இதையெல்லாம் மீறி நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க பஞ்சாயத்து பண்ண போறீங்களா? அதை தானே அவங்க வெளிப்படையா சொல்றாங்க அந்த படத்துல. இதை பற்றி யாருமே கேள்வி கேட்டதே கிடையாது. இப்படி ஒரு 20 படங்களுக்கு மேல வந்தன. 92ன்னா அது ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த காலகட்டம். அது ரொம்ப காலத்தையும் நம்ம பொருத்தி பார்க்கணும், அரசியல் சார்ந்த அந்த செயல்பாடுகளோட சேர்ந்து பொருத்தி பார்க்கணும். அப்ப எந்த விதமான கட்டுப்பாடுமே இல்லை. குளோரிஃபை பண்ணப்பட்ட ஒரு ஒரு சமூக வாழ்க்கை இது, எங்களுடைய சமூக வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லி நீங்க வந்து இந்த படங்களை காட்டினீங்க, எடுத்தீங்க. அதை பற்றிய எந்த விதமான கேள்வியும் வைக்க முடியல. ஆனா ஒரு அசலான கலைஞன் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய கலைப்படைப்பு இந்த சமூகத்தில் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்துகின்றன அப்படின்றத அவன் வந்து உணர்ந்து கொண்டான் என்று சொன்னால் அவன் வந்து கன்ஃபஸ் பண்ணணும். You should confess. அவன் மன்னிப்பு கேட்கணும். இங்க தமிழ் சினிமாவிலேயோ அல்லது தமிழ் கலைத்துறையிலோ எத்தனை பேர் அதுக்கு தயாராக இருக்கிறாங்க? devarmagan தமிழ்நாட்டில் ஏற்படுத்திய விளைவுகள் என்ன? தென் தமிழகத்தில் ஏற்படுத்திய விளைவுகள் என்ன? மாரி மிக வெளிப்படையாக ஒரு மேடையில நிகழ்ச்சியில அதை பற்றி பேசினாரு. எத்தனை பேர் பதில் சொல்லிட்டாங்க அதுக்கு? கோபத்தான் பட்டாங்க. அப்ப இங்க நீங்க வந்து திரைப்படத்தை வெறும் வணிகமாக பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் அதுல எந்த விதமான மாற்று கருத்தையும் நம்ம பேசுறதுக்கு இடம் இல்லை. வணிகத்திலையும் ஒரு நேர்மை இருக்கணும். அதை தாண்டி நீங்க அதை வந்து ஒரு மாபெரும் கலைப்படைப்பாக பார்க்கிறீங்க, நாங்க தான் வந்து இந்த கலைத்துறையே காப்பாற்றுவதற்கு வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து பேசிக்கொள்ளக்கூடிய ஆட்களாக இருந்தா நீங்க என்ன செய்யணும்னா ஒரு கலை நேர்மை இருக்கணும். அண்மையில வசந்தபாலன் மட்டுமே ஒரு பன்றி மேய்க்கிறவனை நான் ஒரு எதிர்நாயகனாக காட்டியதற்காக வருத்தப்படுகிறேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டார். மிக வெளிப்படையாக. வசந்த பாலனுக்கு இருந்த அந்த மனம் என்பது, அந்த சிந்தனை முதிர்ச்சி என்பது இங்க எத்தனை பேருக்கு இருந்தது, இருக்கிறது? ஒரு வெளிப்படையாக நான் வந்து கேட்கவே விரும்புகிறேன் நான். அப்ப இப்படியான ஒரு பார்வையே இங்க வந்து இல்லை. என்ன நினைக்கிறாங்கன்னா, சமூகத்தை நோக்கி, சாதியை நோக்கி, இங்க இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளை நோக்கி கை நீட்டுகிற போது அந்த விரல்கள் தங்களை நோக்கி நீட்டுகின்றன என்று இவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். ஏன்னா அந்த பிரிவிலேஜஸ், அது தரக்கூடிய பணம், அது தரக்கூடிய அதிகாரம், அது தரக்கூடிய மமதை, அது தரக்கூடிய அரசு அதிகாரம் எல்லாவற்றையும் இவர்கள் அனுபவிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதை விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அங்கிருந்து நழுவிட்டா நாம வந்து வேற ஒரு இடத்துக்கு போயிடும்னு இவங்க வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்தில் ஒரு சமத்துவ சிந்தனையே இல்லாமல் போய்விடுகிறது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப அதை கடந்து நம்ம இந்த இடத்திற்கு வருவதற்கே 92 அல்லது 90கள்ல இருந்து கடந்து ஒரு 2025 என்று வருவதற்கு, தலித் சினிமா என்ற ஒன்று உருவாவதற்கு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. இது ஒரு பெரிய இடைவெளி இல்லையா? நாம வந்து திராவிடம் பேசுகிறோம், பெரியாரியும் பேசுகிறோம், அம்பேத்கரையும் பேசி கொண்டிருக்கிறோம், ஒரு முன்னோடியான ஒரு மாநிலம் என்று பேசி கொண்டிருக்கிறோம். நமக்கு இன்னைக்கும் மகிழ்ச்சி இருக்கிறது. இன்றைக்கு தலித் சினிமா என்று நீங்கள் பேசுகிற போது இந்திய அளவிலேயே முதல் 3 இயக்குநர்கள்னா இங்க இருக்கக்கூடிய இயக்குநர்கள் தான் நீங்க சொல்ல முடியும். ஆனாலுமே தமிழ் சூழலை நீங்க பொருத்தி பார்க்கிற போது அது மிகவும் தாமதமான ஒன்றாக தான் நான் வந்து பார்க்கிறேன். ஆனால் மிகவும் தேவையான ஒன்று. இன்னும் தீவிரமாக தலித் மக்களுடைய, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வியலை படமாக்க வேண்டும். ஆனால் அதற்குள்ளேயே சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து ஒரு கிரிஞ்ச சப்ஜெக்ட், இதை பற்றி பேச தேவையில்லைன்னாலாம் இன்னைக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அத்தனை மாதிரியான படங்களை நம்ம பேசிட்டோம்? 1000 படங்களை வந்து நாம் ஒரே மாதிரியாக ஸ்டீரியோ டைப்ல வந்து எடுத்துட்டு ஒரு படம் அல்லது ஒரு 10 படம் வேற மாதிரி வந்த உடனே இல்லை இல்லை இது ஒரு ஸ்டீரியோ டைப்புன்னு சொல்றதோ, இல்லை இது அழுகைன்னு சொல்றதோ, எப்படியான ஒரு பார்வை? இதுவே வந்து ஒரு மோசமான பார்வை தான் நான் வந்து பார்க்கிறேன். இது ஒரு பதற்றத்தின் அடிப்படையில் அல்லது ஒரு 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 சுய விமர்சனத்திற்கு தன்னை ஆட்படுத்தி கொள்ள விரும்பாத ஒரு இடத்துல இருந்து உருவாகக்கூடிய, அல்லது ஒரு கலை சார்ந்த ஒரு பொறுப்பு இல்லாத ஒரு இடத்துல இருந்து உருவாகக்கூடிய விமர்சனமாகத்தான் நான் இதை வந்து பார்க்கிறேன்.